அதே மாதிரி ஆண்களுக்கு இலவச பஸ், ஆண்கள் இலவச பஸ் வந்து இவங்க டிஎம்கே அரசு வந்து வெறும் மகளிருக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட பஸ் தான், குறிப்பிட்ட பஸ்ஸில் மட்டும் தான் ம- மகளிர் போக முடியும். மற்ற அந்த அந்த பஸ்ஸில் அனைத்து பஸ்ஸில் போக முடியாது. ஆனால் இவங்க வந்து அனைத்து பஸ்ஸில் வந்து போகிறதுக்கு ஆண்களுக்கு ஒரு இலவசம் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து அஹ், அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா வந்து இவங்க வந்து வெறும் குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும்தான் ஆயிரரூவா, அந்த மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரரூவா போட்டிருக்காங்க. இது அனைத்து மக்களுக்கும் இந்த ரெண்டாயிரரூவா தர மாதிரி உறுதி எடுத்திருக்காங்க. இது சிறப்பான திட்டம், வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி வந்து வீடு இல்லாதவங்களுக்கு அதில் வந்து அவங்க என்ன ரெண்டு ஏக்கர் நிலம் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது அதுக்கப்புறம் தலைவர் கலைஞர் சொ கருதி வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் அந்த வாக்குறுதி இப்போ வரைக்கும் எதுவுமே ரெண்டு ஏக்கர் நிலம் எங்கே போச்சுன்னு தெரியல. இல்லை அவங்க வீட்டுக்கு போயிருச்சா, இல்லை அவங்க தோட்டத்துக்கு போயிருச்சா தெரியல. ஆனால் இப்போ இவங்க சொல்கிறக்கூடிய வந்து இடம் வந்து இ- இல்ல, வீடு இல்லாதவங்க வீடு கட்டி தர்றதாக இடத்து இடத்த வாங்கி அவங்களே பயஞ்சு கொடுத்து வீடு கட்டி கொடுத்துருவாங்க. இது சிறப்பான திட்டம், ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. இது மக்கள் மத்தியில் நல்லா பேசக்கூடிய திட்டமாக இருக்குது. அதெல்லாம் இது வரவேற்கத்தக்கிறோம்.